வேற கேள்வி.
அண்ணா ஆஹ் அண்ணா இங்கண்ணே
ஆ ஆ சொல்லுங்க.
அண்ணா, கடந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சிகள்ல இஸ்லாமிய சமூகத்திற்கு வந்து அவர்கள் எதிர்கட்சிகளா இருக்கும்போது அவர்கள் இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளுக்கு வந்து நாங்க வந்து இந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு தரோம், உங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு கூட நிக்கிறோம் அப்படின்னு திராவிட கட்சிகள் எல்லாமே சொல்லுதுன்னு. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனை இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளை பத்தி கண்டுக்கிறதுக்கு இல்ல, நாங்க மனு கொண்டு போய் கொடுத்தா கூட அதை வாங்க கூட மறுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த திராவிட கட்சிகள் இருக்கு. ஐயா ராமதாசும் அதே நிலையில வந்து இப்போ இஸ்லாமிய சமூகத்தை மறுக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாரு. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ அண்ணன் கூட சமீபத்துல இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்காக போராட்டம், அண்ணன் போலீஸ் பக்ருதீன் பன்னா இஸ்மாயிலுக்காக மனித மீறி உரிமை மீறல்கள் நடக்கும்போது எங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு தலைவராக இருக்கீங்க. இப்போ இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்துல நாம் தமிழர் கட்சி இருக்க இல்லாத போது இவ்வளவு விஷயங்களை நீங்க செய்ய செய்யும் போது அடுத்து நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளை எப்படி எப்படி வந்து எங்க கூடயே இருப்பீங்களா, இல்ல திராவிட கட்சிகள் மாதிரி நீங்களும் பண்ணுவீங்களான்ற ஒரு ஐயம் என்னுடைய சமூகத்துக்கே இருக்குன்னு. ஏன் இந்த ஐயம் அப்படின்னா, ஏற்கனவே ஐம்பது ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகம் வந்து ஏமாந்துகிட்டே இருக்குன்னு. ஏற்கனவே நாங்க ஏமாற்றப்பட்ட சமூகமா இருக்கோம். அண்ணங்கிட்ட என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இதை நீங்க எப்படி செய்ய போறீங்கன்ற உறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து எங்களுடைய சமூகத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்ற விஷயங்களே வந்து எல்லாருமே இதுதான்ப்பா சொல்றாங்க, ஆனா வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அப்புறம் செய்ய மாட்டாங்க அப்படின்றதுதான் சொல்றாங்க. அதானே என்னுடைய கேள்வி.
அதாவது ஒரே ஒரு விஷயம், தம்பியுடைய கருத்து என்னன்னா, திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க. எல்லாரும் வாக்குறுதி கொடுத்து கொடுத்துட்டு ஒரு கட்டத்தில் டாக்டர் ஐயா கூட அப்படியே வாக்குறுதி கொடுத்து அவரும் கடந்து போயிட்டார், மாறிட்டார். இப்போ நீங்கள் உங்களை நம்பி இந்த இஸ்லாமிய சமூகம் வாக்களிச்சார்னா உங்களுடைய நிலைப்பாடை பற்றி கேட்குறாங்க, அவ்வளோதான், சிம்பிளாக.
இல்லை, நீங்கள் இதுக்கு காரணம் வந்து நம்ம மக்கள் நீண்ட காலமாக நம்பி நம்பி ஏமாற்றப்பட்டதுனால புதிதாக ஒன்றை நம்புறதுக்கு ஒரு அச்சம் இருக்குது. அது மானிட இயல்பு தான். நம்ம இஸ்லாமிய மக்கள் நம் சொந்தங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த இயல்பு இருக்கிறது தான். இப்போ இப்போ வந்து நான் என்ன, நீ சொல்ற அந்த வலி காயத்திலிருந்தே வந்த மகன்கிறதுனால நீங்க நீ பக்ருதீன் பண்ணா இஸ்மாயில் இதெல்லாம் நீ தனியாக சொல்ற, நான் அப்படி பார்க்கல. இப்போ எங்கள் ஊர் இளையான்குடி, இது புதூரில் இருக்கிற இஸ்லாமியர்லாம் யாருன்னு உனக்கு தெரியும், பூரா என் சொந்தக்காரன் தான் இஸ்லாமியராக இருக்கான். நாங்கள்லாம் வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் ஒரே மாமச்சான், ஒரு தாய் பிள்ளைகள் தான். இப்போ என்னோட தனிப்பட்ட அதுக்கு ஒரு ஒட்டு உறவுங்கிறது, அந்த பிரிக்க முடியாத பந்தம்ங்கிறது, அந்த உறவு என்பது நான் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் வந்து எங்கள் ஊரில் படித்தேன். அது தாத்தா காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடமாக இருக்கலாம் அது. அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளியில் படித்தேன், புதூரில் படித்தேன். அது ஒரு இஸ்லாமிய பள்ளி. அங்கேருந்து பதினொன்று பன்னெண்டு இளையாங்குடியில் படித்தேன் மேல், அதுவும் இஸ்லாமிய அறக்கட்டளையில் நடத்தப்பட்ட பள்ளி. அப்புறம் டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல் கலைக்கல்லூரியில் தான் இளங்கலை பொருளாதாரம் படித்தேன். அதுவும் இஸ்லாமிய மக்கள் நடத்தின கல்லூரி. இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ சீமான் பேசுகிறேன், அதில் ஒரு இந்த கருத்து எடுத்து வைக்கிற தர்க்கம், என் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் யார் கேட்டாலும் பதில் சொல்கிற ஆற்றல் எனக்கு இருக்குன்னா அது இஸ்லாமிய பெருமக்கள் இருந்து அறிவு கொடை தான். புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால எனக்கு வந்து எனக்கு இப்போ எங்கள் ஐயா இறந்துட்டார் சிக்கந்தர், அது அவருடைய செல்ல மகன் தானே. எனக்கு புத்தகம் வாங்க காசு இருக்காதே, அவரே எனக்கு புத்தகம் வாங்கி கொடுத்துருவாரு. அப்படிதான் இப்போ படித்தோம் நாங்கள். அதனால அது ஒரு உறவுக்கு பிணைப்பாக நாங்கள் வாழ்ந்த மக்கள். அதனால எனக்கு வந்து இந்த இந்த நீ சொல்கிற இந்த பிரித்து பார்க்கறது இருக்குல்ல, நீ அண்ணா நீ வந்தா செய்வியா நான் அப்படி சொல்லக்கூடாது, நான் வந்தால் எனக்கு நீ என்ன பண்ணிக்கிறாயின்னு கேட்டால் அப்படி இருக்கு. சீமான் உனக்கு நீ என்ன செஞ்சுக்கிடுவாங்கிற மாதிரி தான் நீ கேட்குற கேள்வி இருக்கு. ஒரு உறுதி நீ ஏமாற்றப்பட்டதா உணர்ற மாதிரி தான் நான் ஏமாற்றப்பட்டதா உணர்றேன். குறிப்பாக இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையே நான் சொல்றேன். முதல் முதலாக சட்டமன்றத்தில் இஸ்லாமிய தீவிரவாதிகள்ங்கிற வார்த்தையை பதிவு பண்ணவரே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அதுக்கு பிறகு அந்த வழக்கில் வந்து ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்காக எனக்கு வாக்கு தாருங்கள்னு சொல்வது, வந்தவொடனே அதை பற்றி பேசுறதே இல்லை. அதை விட கூட கொடுமை, நான் தொடர்ச்சியாக இஸ்லாமிய சிறை கைதிகளை வலியுறுத்தி போராடிக்கிட்டே வரும்போது பாளையங்கோட்டையில் கூட்டம் போட போகும்போது எனக்கு தடை விதித்து என்னை போட விடாமே தடுத்தது. நீங்கள் கேட்டால் ஆர்எஸ்எஸ் கேட்குது, பிஜேபி கேட்குதுன்னு. அப்போ கூட நான் கேட்டால் நீங்கள் அவங்களுக்கும் கொடுங்க, ஜனநாயக நாட்டில் அவங்க அவங்க கருத்தை பேசிட்டு நான் என் கருத்தை பேசுகிறேன்னு சொல்லிட்டு விட்டேன். அது தரலை. அதை விட கொடுமை, அது தொடர்ச்சி அழுத்த ஒரு ஆதிநாராயணன் தலைமையில் ஒரு விசாரணைக்கு ஒரு குழுன்னு போட்டுட்டு அது அப்படியே அந்த பிரச்சனையை கிடப்பில் போட்டாங்களே, வெளியே செய்ய மாட்டாங்க. இவங்க ஏமாற்று, நாங்கள் வந்தால் விடுதலை செய்வோம்னு சொல்ல ஆளுநர் கையெழுத்து போடலைங்கிறாங்க. ஆளுநர் கையெழுத்து போட மாட்டாருன்னு தெரியும் போது அப்போ எதுக்கு விடுதலை செய்வோம்னு உறுதி அளித்தீங்க? அப்போ இப்போ நான் முதலமைச்சராக இருந்தால் என்ன பண்ணுவேன்? முதல்ல விடுதலை செய், விடுதலை செய், அதுக்கப்புறம் மற்றதை பேசுவோம்ன்றோம். புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ அதனால நீ உயிர் பிரச்சனைன்னு எதை சொல்ற?
சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகள்.
ஆஹ் அது அது ஓம் பிரச்சனை இல்லை, என்னோட உயிர் பிரச்சனைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால அதை அதை விட்டு ரெண்டாவது, நீ என்னை நீ எப்படி பார்க்கணும், இந்த அண்ணனை எப்படி பார்க்கணும்னா, ஒரு ஒரு மதம் சார்ந்து ஒரு சாதி சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு மகனை நீ பார்க்கவே கூடாது. இந்த நிலத்துல ஒரு தேவர் மீது அடிபட்டால் தேவேந்தருக்கு வலிப்பதில்லை, தேவேந்தர் மீது அடிபட்டால் தேவருக்கு வலிப்பதில்லை, பறையர் மீது அடிபட்டால் படையாட்சிக்கு வலிப்பதில்லை, படையாட்சிக்கு காயம்பட்டால் பறையருக்கு கண்ணீர் வருவதில்லை. இந்து அடிபட்டால் இஸ்லாமியன் வலிப்பதில்லை, இஸ்லாமியன் அடிபட்டால் இந்து கிறிஸ்தவனோ அழுவதில்லை. ஆனா இந்த தமிழ் சமூகம் இந்த இடத்துல யாருக்கு அடிபட்டாலும் எங்கள் கண்கள் கலங்கும், தமிழன் துடிப்பான். அதான் தமிழனுடைய மாண்பு. நீ உலகத்துல இங்க ஒரு உடல்ல எங்க காயம்பட்டாலும் முதல்ல கண்ணாலும், அது மாதிரி உலகத்தில் எங்க காயம்பட்டாலும் தமிழர் மண்ணாலும் அழுதுருக்கு. நீ ஈரான் ஈராக் போருக்கு அழுதும், உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். சோமாலியா வறுமைக்கு அழுதும், சிரியா படுகொலைக்கு அழுதும், உனக்கு எல்லாம் உனக்கு தெரியும். ஒரு அயலான்னு ஒரு மகன் கடற்கரை ஓரத்துல ஒதுங்கி இருந்ததுக்கு நம்ம அழுதோம். அண்ணனுக்கு தெரியும் நம்ம எத்தனை போராட்டங்களை சதாம் ஹுசேன் தூக்குக்கு எதிராக நாங்கள் போராடினோம், நானே போராடினேன். அப்ப அந்த மாதிரி நீ வந்து நம்ம அப்படிதான் நிற்க முடியும். ஏன்னா நீங்க எல்லாவற்றையும் எல் எல்லாற்றையும் நம்ம பேரன்பு கொண்டு காதலிக்கலன்னா இந்த இந்த இடத்துல பொது தளத்துல நிற்க நம்ம அருகதையை இழந்துருவோம். அதனால நீ இது ஓம் பிரச்சனை நினைக்காத, இது என் பிரச்சனை, நம் இன பிரச்சனை, அப்படிதான் நீ நினைக்கணும்.
கண்டிப்பா
அதனால நீ நான் உனக்கிட்ட சொல்றேன், ஐம்பது வருஷமா நம்பின நீ நம்ம மக்கள்கிட்ட சொல்லு, ஒரு அஞ்சு வருஷம் அண்ணனை தான் நம்பி பார்ப்போமே.
கண்டிப்பாண்ணே.
அது என்னை கேட்டாங்க, என்னன்னு இவனை போய் நம்பியிருக்கிய அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒருத்தர் ஒரு அறிஞன் சொல்றான், இவரை நம்பலாமா கூடாதா எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? நம்பி பார்த்தா நம்பி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறணும். இவரை நம்பலாமா கூடாதுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும்? நம்பி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு தடவை ஒரு தடவை ஐம்பது ஆண்டுகள் ஒருத்தருக்கு அதிகாரத்தை தொடர்ச்சியா கொடுத்த நீங்க ஒரு அஞ்சாண்டு அண்ணனுக்கு கொடுத்து பார்ப்போம். அப்புறம் இல்லைன்னா நம்பாதீங்க, எப்பவும் நம்பாதீங்க. அதானே. அதனால நீ தைரியமாரு. நான் ஒண்ணுல இருந்து ஒரு துளி அளவு கூட வேறுபட்டு நிக்கல. நீ தொப்பி அணிஞ்சிருக்க, நான் அணிக்கல, அணி அணியல. நீ வந்து களிமா சொல்லி முஸ்லீமா இருக்க, களிமா சொல்லாம முஸ்லீமா இருக்க, அவ்வளவுதான். என்னன்னா.